கிட்டத்தட்ட இந்தியா சுதந்திரம் அடைஞ்சு 50 வருஷம் ஆயிடுச்சு. அரசியலமைப்பு சட்டம் உருவாகியும் 50 வருஷம் ஆயிடுச்சு. சாதி ஒரு மனநோய் அப்படின்னு அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. எங்கெல்லாம் வந்து சாதி வந்து பரவி இருக்கோ அங்கெல்லாம் ஒடுக்கப்படுறவர்கள் சுதந்திரமே இருக்காது அப்படின்ற மாதிரி பல்வேறு அரசியல் விமர்சகராக இருக்கட்டும், பிலாசபர்ஸராக இருக்கட்டும், சுதந்திர போட்ட தியாகிகளாகட்டும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கையில இன்னமும் சாதி பார்க்குறாங்களா தமிழ்நாட்டிலையும் இந்தியாவிலையும் அப்படின்ற பல பேர் கேள்வி கேட்குறாங்க. அந்த மத்தியில tirunelveli பாளையங்கோட்டை பகுதியில் பையனை வந்து வெட்டியிருக்காங்க. ஏன் வெட்டுறதா பார்த்தீங்கன்னா, தன்னோட அக்காவை காதலிச்ச ஒரே காரணத்துக்காக சுர்ஜித்ன்றவர் வந்து கவின்குமாரை வெட்டியிருக்காரு. அந்த பின்னணி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். Color Kannadi Voice நேயர்களுக்கு வணக்கம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். tirunelveli பகுதியில் கேடிசி என்ற நகரில் கவின்குமார் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த ஒரு மகன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பள்ளியில் வந்து டாப் ஸ்டூடெண்ட்டாக இருக்கார். 490 மார்க் எடுத்திருக்காரு அவரோட பள்ளியில். அவர் தான் டாப்பராக சொல்கிறாங்க. அதே சமயம் அவங்களோட குடும்பத்தில் இருக்க அம்மா வந்து ஒரு தனியார் பள்ளியில் ஒரு ஆசிரியர். அவங்களோட தாத்தா வந்து ஊராட்சி மன்ற தலைவர். அதே சமயம் அவங்க குடும்பத்தில் எல்லாம் படித்த முன்னேறிய சமூகத்தில் இருக்கிறவங்க. அதே சமயம் தமிழ்நாட்டில் இன்னமும் சாதி பார்க்குறாங்களா அப்படின்ற கேள்விக்கு இந்த இடத்துல தான் ஒரு பதில் இருக்கு. ஏன்னா கவின்குமார் கேடிசி நகரில் இருக்க ஒரு பள்ளியில் படிக்கிறாரு. அங்கே வந்து சிறுவயதிலிருந்தே அந்த பள்ளியில் படித்த ஒரு மாணவி கூட இவருக்கு ஒரு காதல் ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 10 வருடங்களாக காதலிக்கிறாங்க. காதலிக்கிறது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்கள்ல சுற்றி பார்க்கறதா இருக்கட்டும், போறதா இருக்கட்டும், இந்த மாதிரி இடங்கள்ல இருக்காங்க. அதே சமயம் கவின்குமார் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர். பட்டியல் சமூகத்தை சார்ந்ததுனாலேயே இந்த காதலுக்கு பல தடைகள் வந்திருக்கு. தடைகள் வந்தனால இவர் இன்ஜினியரிங் படிச்சுட்டு கோல்டு மெடலிஸ்டாக இருக்கார். அண்ணா யூனிவர்சிட்டியில் ஒரு கோல்டு மெடல் ஸ்டூடெண்ட்னு சொல்றாரு. அதே சமயம் சென்னையில் வந்து இவர் ஒரு உயர்ந்த மென்பொருள் கம்பெனியில் வந்து வேலை செய்கிறார். இவருக்கு மாத வருமானம் பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் பண்ற மாதிரி சொல்றாங்க. அதே சமயம் நல்ல ஒரு டாப் ஸ்டூடெண்ட், இன்னொன்று ஹைலி ஒரு நல்ல ஒரு ஷார்ப்பான மைண்ட் உள்ள பையன் அப்படின்ற மாதிரி சுற்று வட்டார பகுதியில் இருக்கட்டும், குடும்பத்தாராக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும் எல்லாம் சொல்லிட்டே இருக்காங்க. அதே சமயம் தன்னோட காதலி வந்து சித்த மருத்துவம் ஒரு டாக்டரா இருக்காங்க. பாளையங்கோட்டையில இவங்க வேலை செய்யறாங்க. இவங்க வந்து காதலுக்கு வந்து தொடர்ச்சியா வந்து வீட்டுல வந்து தொடர்ச்சியா எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால சென்னையிலிருந்து ஒரு மாதம் ஒரு முறை வந்து அவங்கள வந்து சந்திச்சுட்டு போயிருக்காங்க. ஒரு கட்டத்துல கவின்குமார் இந்த சாதி காரணமாக உங்களுக்கு ஓரம் கட்டப்படுறதுனால இனிமேல் அவங்க சந்திக்க கூடாது, அவங்க கிட்ட பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துறாரு. முடிவு எடுக்கிறது மட்டும் இல்லாம இனிமேல் நாம இந்த காதல் துண்டிச்சுக்கலாம், துண்டிச்சுக்கிட்டு நாம சொந்த வாழ்க்கையை பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துடுறாரு. இந்த சமயத்துல தான் இவங்களோட காதல் என்ன பண்றாங்கன்னா, என்னோட வீட்டுல வந்து பேசு, எங்க வீட்டுல ஒத்துப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த பெண் யார், அந்த பெண்ணோட பின்புலம் என்ன அப்படின்றதான் இங்க பார்க்க வேண்டியது. அவங்க குடும்பத்தில் கிட்டத்தட்ட 4 பேர் இருக்காங்க. சுர்ஜித் அப்படின்ற ஒரு தம்பியும் 2 பெண்களும். அவங்க பேர் என்ன குறிப்பிட்ட அளவு இந்த தகவல்ல இன்னும் எதுவுமே வரல. தந்தை சரவணன், தாய் வந்து கிருஷ்ணகுமாரி. இவங்க 2 பேரும் பார்த்தீங்கன்னா அங்க பாளையங்கோட்டை பகுதியில் ஒரு காவல் ஆய்வாளராக இருக்காங்க. அதாவது எஸ்ஐயா இருக்காங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு அதிகாரம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்க தடை இருக்கிறனால மாதம் மாதம் சந்திக்கிறன்ற பேர்ல அவங்களோட அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் பார்த்துட்டு வருவாராம். தொடர்ச்சியா போய் சித்த மருத்துவர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது பார்க்கறது இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க வச்சிருக்காங்க. சுர்ஜித்தும் இதை வந்து கவனிச்சுட்டே வந்திருக்காரு. தன்னோட அக்கா இந்த மாதிரி ஒருத்தரோட மாற்று சாதியினோட பட்டியலின சமுதாயத்தை வந்து காதலிக்கிறதா தெரிஞ்சு அக்கா வந்து கண்டிச்சிருக்காரு. இனிமேல் அந்த சாதிகார பையன்கிட்ட பேசாத, அந்த சாதிகார பையன்கிட்ட பழகாத அப்படின்ற மாதிரி கண்டிச்சிருக்காரு. இருந்தாலும் கவின்குமார் வந்து இது ஏத்துக்கல. நான் அப்படிதான் காதலிப்பேன், உனக்கு என்னடா அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு. சுர்ஜித்தும் வந்து தொடர்ச்சியா நீ மாதிரி இந்த மாதிரி பண்ணனா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. உடனே சென்னைக்கு ஒரு திரும்பவும் கிளம்பி போயிருக்காரு. கிளம்பி போறது மட்டும் இல்லாம திடீர்னு பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல பயங்கரமா ஃபோர்ஸ் பண்ணியிருக்காங்க, மேரேஜ் கட்டாயமே பண்ணி ஆகணுன்ற மாதிரி. உடனே கால் பண்ணி அழைச்சி கவின்குமார் போய் அவங்கள சந்திச்சு பார்த்திருக்காங்க. உடனே அந்த கிளினிக்ல இருந்து கொஞ்சம் வெளியே வந்து உடனே ஒரு வண்டியில வந்து நிப்பாட்டிருக்காரு. நிப்பாட்டி இந்த மாதிரி எங்கிட்ட பேசுறதை விட எங்க அம்மா கிட்ட பேசு, எங்க வீட்டுல இருக்கிறவங்க பேசினா ஒத்துப்பாங்கன்ற மாதிரி சொல்றாரு. சொன்ன உடனே சரி ஏறி இவரும் உட்காந்துக்கிறாரு. உட்காந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்துல ஒரு 10 கிலோமீட்டர் போனதுல இறங்கி தன்னோட மறைமுகமா வச்சிருந்த அந்த அரிவாள் எடுத்துட்டு பட்ட பகல்லே அவர் வந்து ஓட ஓட வெட்டியிருக்காரு. வெட்டுறது மட்டும் இல்லாம எங்க அக்கா காதலிப்பியா காதலிப்பான்ற மாதிரி துண்டு துண்டா வெட்டி கையிலிருந்து காலில் இருந்து எல்லா பகுதியிலும் வெட்டியிருக்காரு. வெட்டிட்டு ஒரு 3 மணி நேரம் கழிச்சு அவர் வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல சரண்டரா இருக்காரு. சரண்டர் ஆகி என்ன வாக்குமூலம் கொடுத்திருக்காருன்னா, இல்ல நான் நிறைய டைம் அவன் வந்து நீ ஃபாலோ பண்ணாத, எங்க அக்கா காதலிக்காதன்ற மாதிரி நான் சொல்லிட்டேன், வான் பண்ணிட்டே இருந்தேன், திரும்ப திரும்ப அவர் வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருந்தாரு, அதான் கோவம் வந்து நான் சரமாரியா வெட்டிட்டேன், என்னோட தப்பு தான் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. அதே சமயம் கூட அந்த குடும்பத்தில் அந்த கவின்குமார் குடும்பத்தில் விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்கன்னா, அவன் வெட்டுனதுக்கு காரணமே அவங்க குடும்பங்கள் தான். ஏன்னா அவங்க அப்பா அம்மா 2 பேரும் வந்து போலீஸ் அதிகாரியா இருக்கிறனால நீ வெட்டு, நீங்க கொலை செய்ய அப்படின்னு அவன் தூண்டுதல் பேரில் தான் கவின்குமார் வெட்டுனதா வந்து சொல்றாங்க. போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, எல்லாம் முறையா நாங்க விசாரிச்சுட்டு தான் இருக்கோம், கண்டிப்பா வந்து சரியான நடவடிக்கை எடுப்போன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் 10ஆம் தேதி அவருக்கு வந்து 10ஆம் தேதி வரையும் அவருக்கு வந்து நீதிமன்ற காவல் இருக்கணும், காவல இதில் இருக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம குடும்பத்தில் இருக்க அத்தனை பேரும் வந்து ரிலேட்டிவ் வந்து நான் அந்த கவின்குமார் உடம்ப நான் வாங்க மாட்டோம், எங்களுக்கு சரியான நீதி வேணும் அப்படின்ற மாதிரி போராட்டிட்டு இருக்காங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிற பேட்டியும் கொடுக்குறாங்க. அம்மா அப்பா அம்மாலாம் கதறி அழுதுட்டு இருக்காங்க. சுத்தி வட்டுறதுல எல்லாமே நல்ல பையன், அருமையான பையன்ற மாதிரி சொல்லி பாடியை வாங்க மாட்டான்ற மாதிரி சொல்றாங்க. இதை ஒட்டியே வந்து ஊடகங்கள் என்ன பேசுறாங்கன்னா, அவன் தான் வந்து வெட்டுறான்னு தெரியல, ஏன் நீ வந்து அவங்ககிட்ட போய் லவ் பண்ற அப்படின்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த சமூகமே நாரி போயிருக்கு, இந்த சமூகத்தை இனிமேல் எவனும் காதலிக்காதீங்கடா அப்படின்ற மாதிரி சொல்றதா இருக்கட்டும். இன்னும் சில கமெண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, ஆமா நாங்க ஆண்ட பரம்பரை அப்படிதான் வெட்டுவோம், அப்படிதான் கொல்லுவோம், உங்களுக்கு புத்தி வரி வரை நாங்க விட மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இப்படி ஒரு பக்கம் இருந்தாலும் முற்போக்கு வட்டாரங்கள் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, படிச்சா வந்து சாதி மாறிடும், படிச்சா அவனும் சாதி பார்க்க மாட்டான், படிப்பு தான் பிரதான காரணம்ன்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. உண்மையிலே படிப்பு ஒரு முக்கியமான விஷயங்கள் தான். படிப்பு தான் பொருளாதார ரீதியாகவும் சாதி ரீதியான விஷயங்களுக்கும் சீர்தூக்கி பார்க்கறதுக்கு ஒரு முக்கிய காரணியா இருக்கு. அப்படி இருக்கையில படிப்பு ஒரு முக்கியமான காரணியா இருந்தாலும் படிச்சா எல்லாமே மாறின்றது உண்மையிலே அது கேள்விக்குறியானது தான். ஏன்னா ஒரு நல்ல சம்பளம் வாங்கக்கூடியவர் கிட்டத்தட்ட 2 லட்சம் சம்பளம், 2-2.5 லட்சம்னு சொல்றாங்க. அதே சமயம் நல்ல வெல் செட்டிலான ஃபேமிலியும் இருக்காங்க. நல்ல பையனா இருக்கும் போது ஏன் ஏத்துக்கல அப்படின்ற மாதிரி இருக்கு. அப்போ படிப்பு இருந்தா ஏத்துக்கலான்ற ஒரு பக்குவம் இருக்குல்ல, அது இல்லை. அப்போ சமூகத்துல சாதின்றது நீ படிச்சாலே மாறக்கூடிய விஷயங்களா இருக்கு. பண்பாட்டு ரீதியா, சிந்தனை ரீதியா எல்லா வடிவிலும் அவங்களுக்கு ஊறி போய் இருக்கு. அப்படி அதே சமயம் இந்த சமூகத்துல டெக்னாலஜி என்னதான் வளர்ந்திருந்தாலும் சாதி பார்க்க மாட்டாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா இந்த சமயத்துல தான் சாதி சார்ந்த படுகொலைகள் அதிகமா நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட 2000 வருஷமா ஊறி போன சாதியை போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கட்டும், நீதிமன்றத்துல சரியான நடவடிக்கை எடுக்கவே மாட்டேன்றாங்க அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. அப்போ இதுக்கு சரியான நடவடிக்கையும் தீர்ப்பும் வழங்கினா கட்டாயமா வந்து இந்த மாதிரியான படுகொலைகள் நடக்காது அப்படின்ற மாதிரி தான் மற்ற அரசியல் வட்டாரங்கள்ல பேசப்படுது. அதே சமயம் ஆணவ கொலைக்குன்னு தனி சட்டம் ஏற்றணுன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு இன்னொரு சைடு இன்னொரு வட்டாரங்கள்ல இருந்து ஆணவ படுகொலைக்கு வந்து தனி சட்டம் ஏற்றிட்டாலும் அதுக்கான தீர்ப்பு கிடைச்சிருமா, சரியான விஷயங்கள் கிடைக்குமா அப்படின்றதுதான் இதா இருக்கு. ஏன்னா கடைசி உடுமலைப்பேட்டை சங்கரா இருக்கட்டும், யுவராஜ் வழக்கா இருக்கட்டும், இப்படி பல்வேறு ஆணவ படுகொலை நடக்கிறதுக்கு சரியான தீர்ப்பு இன்னும் வழங்கப்படலை அப்படின்ற மாதிரி தான் சொல்றாங்க. போலீஸ் துறையே இன்னைக்கு சாதி சார்ந்த இயங்குறதாவும் சொல்றாங்க. அப்படி அரசு இதுக்கு இரும்பு கரம் கொண்டு இந்த மாதிரி விஷயங்களுக்கு உடனே நடவடிக்கை எடுத்தாதான் இந்த மாதிரியான குற்றங்கள் ஒட்டுமொத்தமா முடியாது, கொஞ்சம் கொஞ்சமா குறையுன்றது தான் பல்வேறு சமூக ஆர்வலர்களோட கேள்வியா இருக்கு. நம்மளோட பார்வையும் அதுதான். பல்வேறு இந்த கேஸை ஒட்டி பல்வேறு தகவலை பகிர்ந்துக்கிட்டோம். மற்றொரு பகுதி சந்திப்போம். நன்றி.